விசேட செய்தி ஒன்றோடு இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய வடபகுதியான நஹாரியா பகுதி, அதாவது கலீலி பகுதியினுடைய ஒரு நகரம் வடக்கு இஸ்ரேலில் இருக்கிறது. இது இருளில் மூழ்கி இருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஹிஸ்புல்லாக்கள் நடாத்திய நாற்பதுக்கும் மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்கள் காரணமாகத்தான் இஸ்ரேல் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இதில் விசேடம் என்னவென்றால், இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருந்தது, ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலினுடைய வடபகுதியூடாக லெபனானிலிருந்து நடாத்திய தாக்குதலின் போது பயன்படுத்தப்பட்ட ட்ரோன் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் அதனுடைய பகுதிகள் சில கட்டிடங்களுக்கு அருகே விழுந்திருப்பதாகவும் தெரிவித்திருந்தன. ஆனால் இந்த அறிவிப்பை தொடர்ந்து சர்வதேச செய்திகள் சில காணொளிகளையும் நிழற்படங்களையும் வெளியிட்டிருந்தன. அதில் உறுதிப்படுத்தப்பட்டது. பின்னர் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்தது பொய்யா என்ற கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்பியது. அதற்கு காரணம், இஸ்ரேலினுடைய அந்த குறிப்பிட்ட பகுதியிலே ஒரு கட்டிடத்தை ஹிஸ்புல்லாக்களினுடைய ஒரு ட்ரோன் தாக்கி இருக்கிறது. அந்த கட்டிடம் குடியிருப்பு கட்டிடம். அந்த கட்டிடத்திலே தாக்கியதனை தொடர்ந்து குறித்த பகுதியிலே மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக குறித்த பகுதிக்கான மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. அதே போல குறித்த கட்டிடத்திற்கான, அதாவது கட்டிடத்துக்கு அருகிலேயே சேதமடைந்த ட்ரோன்களினுடைய பகுதிகளும் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதற்குரிய காட்சிகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதனை தொடர்ந்து இஸ்ரேல் இராணுவம் ஏற்கனவே தெரிவித்தது இல்லையா, அதாவது ஒரு ட்ரோனினுடைய தாக்குதலை நாங்கள் முறியடித்திருக்கிறோம், அதனை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், அதனுடைய பாகங்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்று. ஆனால் உண்மையிலேயே பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த இடத்திலே எப்படி மின்சாரம் துண்டிக்கப்படும்? ஏதோ தாக்குதல் நடந்திருக்கிறது இல்லையா? அது மாத்திரமன்றி அந்த பகுதியிலே அபாய ஒளி சமிக்ஞை தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில் மூன்று கட்ட ட்ரோன் தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருக்கின்றன. இதில் ஈராக்கிலிருந்து இயங்கக்கூடிய ஈரான் ஆதரவு புரட்சிகர படையினரும் அல்லது போராளிகளும் அறிவித்திருக்கிறார்கள், தாங்களும் தாக்குதல்களை நடாத்தியிருக்கிறோம் என்று. இவை அனைத்துமே காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் இராணுவம் தோல்விகளை சந்தித்துக் கொண்டும் அவர்கள் முன்னே செல்கின்ற அந்த இராணுவ நடவடிக்கை, மக்களை இலக்கு வைத்து நடாத்துகின்ற அந்த தீவிரவாத செயல்பாடு உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த நடவடிக்கையை தாங்கள் மேற்கொள்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது எப்போது நிறுத்தப்படுமோ அப்போதுதான் நிறுத்துவோம் என்று ஏற்கனவே ஹவுதிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய வடபகுதிகளில் இப்போதும் அபாய ஒளி சமீட்சைகள் தொடர்ந்தும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலினுடைய வடபகுதிகளிலே குறிப்பாக எல்லைப்புற பகுதிகளிலே அதுவும் இந்த அபாய ஒளி சமிக்ஞைகள் அதிகமாக எழுப்பப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நஹாரியா பகுதி என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இஸ்ரேலினுடைய வடபகுதி நகரமான கலீலியினுடைய ஒரு மிக முக்கியமான பகுதி என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு பிரதேசம், குடியிருப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பிரதேசம். எனவே இஸ்ரேலினுடைய வானெல்லையை தாண்டும் முன்பே அது தாக்கப்பட்டு விட்டதாக இஸ்ரேலினுடைய இராணுவம் அறிவித்திருக்கிறது, பாதுகாப்பு படைகள். ஆனால் அது ஒரு கட்டிடத்தை வந்து தாக்கி இருக்கிறது. அதன் காரணமாக மின் தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் இராணுவம் இந்த ஒரு விடயத்துக்கே இவ்வாறு பொய் சொல்கிறது என்றால், பலஸ்தீனிலும் லெபனானிலும் இஸ்ரேல் இராணுவம் இழக்கின்ற இழப்புகளை எப்படியெல்லாம் மறைக்கிறது என்று தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? ஆகவேதான் இஸ்ரேல் தொடர்ந்தும் தன் இழப்புகளை பொய்கள் மூலம் மறைக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.